வணக்கம். சென்னை பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தின் 53ஆம் ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி செப்டம்பர் 8ஆம் தேதி மாலை 5.30 மணிக்கு நிறைவு பெற இருக்கிறது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய திருத்தல அதிபரும் பங்கு தந்தையுமான அருட்திரு இ. அருளப்பா அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: இந்த திருத்தலமானது P.T. அருளப்பா அவர்களால் 1972ஆம் ஆண்டு ஓலை குடிசை ஒன்றில் உருவாக்கப்பட்ட சிற்றாலயம் இன்று உலகமே வியக்கும் வண்ணம் உயர்ந்து நிற்கின்றது. 53ஆம் ஆண்டு திருவிழாவினை முன்னிட்டு 12 அடி நீளமுள்ள திருக்கொடியானது பவனியாக கொண்டு வரப்பட்டு புனிதம் செய்யப்பட்ட திருத்தல வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள 75 அடி உயர கொடிக்கம்பியில் ஏற்றப்பட உள்ளது. இதனை சென்னை மயிலை உயர் மறைமாவட்ட பேராயர் மேதகு டாக்டர் ஜார்ஜ் அந்தோணிசாமி அவர்கள் ஏற்றி வைக்க இருக்கிறார். மேலும் அவர் தலைமையில் ஏனைய உயர் மறைமாவட்ட குருக்களோடு இணைந்து கூட்டு திருப்பலியும் அன்னையின் ஆடம்பர தேர்ப்பவனியும் நடைபெற இருக்கிறது. செப்டம்பர் 8 அன்று அன்னையின் பிறந்த நாளை முன்னிட்டு விடியற்காலை 2 மணி முதல் 5 மணி வரை திருப்பலிகள் நடைபெறும். காலை 7.45 மணிக்கு ஆங்கில திருப்பலி முடிவிலும், காலை 9.30 மணிக்கு தமிழ் திருப்பலிக்கு முன்பாகவும் அன்னைக்கு முடிசூட்டும் விழா நடைபெற இருக்கிறது. ஆண்டுதோறும் அன்னைக்கு நன்றி செலுத்த லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகின்றனர். இந்த ஆண்டும் அதிகமான பக்தர்கள் வருவார்கள் என்பதில் ஐயமில்லை. எனவே பக்தர்களின் முழு பாதுகாப்பை கருத்தில் கொண்டு சென்னை மாநகர காவல் முன்னேற்பாடுகளை செய்துள்ளது. மாநகர போக்குவரத்து கழகமும் மாநகரின் பல பகுதிகளில் இருந்து அன்னையின் திருத்தலமான பெசன்ட் நகருக்கு சிறப்பு பேருந்துகளை இயக்க உள்ளது. திருத்தல அதிபர் மற்றும் பங்கு தந்தை, திருத்தல அருட்தந்தையர்கள், பங்கு பேரவை, 400க்கும் மேற்பட்ட தன்னார்வ தொண்டர்கள், பங்கு மக்கள் என அனைவரும் இணைந்து இந்த பெரும் திருவிழாவை சிறப்பாக அர்த்தமுள்ள விதத்தில் கொண்டாட உழைத்து வருகிறார்கள்.
அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். சின்ன வேளாங்கண்ணி என்று அழைக்கப்படுகிற பெசன்ட் நகர் அன்னை வேளாங்கண்ணி திருத்தலத்தினுடைய 53வது ஆண்டு பெருவிழா ஆகஸ்ட் மாதம் 29ஆம் நாள் கொடியேற்றத்தோடு தொடங்கி செப்டம்பர் மாதம் 8ஆம் நாள் ஆரோக்கிய அன்னையின் பிறப்பு விழாவோடு முடிவடைகிறது. 1972ஆம் ஆண்டு மிகச் சிறிய அளவிலே தொடங்கப்பட்ட இந்த திருத்தலம் இன்றைக்கு பல ஆயிரக்கணக்கான, ஏன் லட்சக்கணக்கான மக்கள் வந்து போகிற ஒரு திருத்தலமாக வளர்ந்திருப்பதை நினைத்து பெருமைப்படுகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 4:45 மணிக்கு கொடி பவனியானது நடைபெறும். அதனைத் தொடர்ந்து 5:45 கொடியேற்றம் நடைபெறும். இந்த திருநிகழ்வை சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் மேதகு ஜார்ஜ் அந்தோனிசாமி அவர்கள் கொடியேற்றி இந்த மாபெரும் விழாவை தொடங்குகின்றார்கள். பிறகு ஞாயிற்றுக்கிழமை நற்கருணை பவனியானது இருக்கும். எங்களுடைய வாழ்வு வழிபாட்டின் மையமான ஆண்டவர் இயேசுவை மகிமைப்படுத்துகின்ற வகையிலே இந்த விழாவுக்கான மையமான ஆண்டவர் இயேசுனுடைய திருவுடல் திரு ரத்த பெருவிழாவை அன்று திருத்தலமானது சிறப்பிக்கின்றது. 7ஆம் தேதி அன்னையினுடைய தேர் பவனியானது நடைபெறுகிறது. மாலை 5:30 மணிக்கு திருப்பலியானது சென்னை மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் மேதகு ஜார்ஜ் அந்தோனிசாமி அவர்களால் நிறைவேற்றப்பட்டு அதற்கு பிறகு ஆடம்பர தேர் பவனியானது நடைபெறுகிறது. செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி அன்னையினுடைய பிறப்பு பெருவிழாவை அதிகாலை 2 மணி முதலே திருப்பலிகளோடு சிறப்பிக்கவிருக்கிறோம். மாலை 5:30 மணிக்கு மீண்டுமாக திருப்பலியானது நிறைவேற்றப்பட்டு கொடியிறக்கத்தோடு இந்த 11 நாட்கள் திருவிழாவானது நிறைவுக்கு வருகிறது. எனவே இந்த திருவிழாவுக்கான பல ஏற்பாடுகள் முன்கூட்டியே செய்யப்பட்டிருக்கின்றன. சட்டம் ஒழுங்கு மற்றும் போக்குவரத்து சார்ந்த காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளும் மற்றும் எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளும் வந்து பார்வையிட்டு எங்களோடு கலந்து பேசி தேவையான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள்.
சாதி மத பேதமின்றி சமய நல்லிணக்கத்தோடு நாம் அனைவரும் ஆரோக்கிய தாயின் அன்பு பிள்ளைகள். எனவே இத்திருவிழாவில் நாம் அனைவரும் அன்னையின் அருள் பெற வேண்டும் என்று அவர் கூறினார்.